எப்பா பணம்லாம் கொடுக்குறாங்கடா டே, உன்னை விட்டுட்டு பங்கிட்டு போறது எனக்கு மனசு கேட்கலடா டே. உன் சமாஜம்லாம் எட்டாவது வைக்கிறேன், நீ எடுத்து என்ன நீ வாயை தந்து சொல்றடா பாடு. எப்பா என் ராஜா, எல்லாரையும் உங்க அற்புதமான சாப்பாடு ஐயா. எல்லாரும் டேபிள் போட்டு உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டாங்களாடா. எப்பா இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா என் ராஜா. இவன் பாவம் பண்ணான்னு தெரியல. சாப்பாடுல உக்காந்த உடனே சின்ன இலையா போட்டுக்கிறான். எம்மா திருப்பி பார்க்காங்காட்டி எம்மா அந்த இலையை கையை விட்டு கீசுக்கிறான். எம்மா ஊரு சோறுனா போதும் ஊட்ட தங்க மாட்டாண்டியே. ஓயா சீமானே சீமானே. எப்பா அழகா உட்கார வச்சு அண்ணன் குத்துல சாப்பாடு வாரி வாரி வைக்கிறாங்களே, அமாங்கத்துக்கு பத்தல அம்மா, அமாங்கத்துக்கு பத்தல. பேசனோடு வாரி கவுத்துக்கிறான். கவுத்துக்கணும் சுத்தி முத்தி தேடுறான். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டும் போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழகுது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்தா கலப்பலியோ கலப்பலியோ. அம்மா பக்கத்து பக்கெட்டில கோழிக்கறின உடனே தெம்பா எழுந்து உக்காடுறான். நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்களே, எடுத்து நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனானே. ஐயோ அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. அம்மா கடவுளே, இதெல்லாம் கூட கொடுமை இல்லை அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாய் அம்மா.
நாலாவது சாப்பாடு கேட்டேன்.
மூணாவது சாப்பாடு வரைக்கும் என்னடா போய் நிச்சா?
மூணாவது சாப்பாட்டு வரைக்கும் அந்த கோழிக்கறியை போட்டு மெச்சிக்கிறான்.
அந்த கோழிக்கறியாவா போய் நிக்குதா?
இந்த எலும்பு தூக்கி மெழுகணும் தோண்டில நாய். இந்த எலும்பு உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாரு அந்த அண்ணன். ஒரு வா வாரி வச்சான் ஏமா வாரி வைக்கிற மாதிரி. ரசத்துல உப்பு இல்லை. ஐயோ உப்பு எடுத்தாரு அந்த அண்ணன். சால்ட்டு உப்பு, சால்ட்டு உப்பு தானே, சால்ட்டு உப்பு தானே எத்தாருன்னு குடு குடுன்னு உள்ள ஓடினார். இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. ஐயோ கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டிக்கினான் அம்மா.
ஓயா ராஜாவே தூங்குயாடா. ஓயப்பா, இந்த பாவினா வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு நானும் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷம் ஆகுது அம்மா. சாப்பிட்டு இதே போல வீட்டு வாசல் முன்னாடி படுத்திருந்த இந்த பாவி வயிற்ற கலக்குச்சேன்னு இடம் தேடினேன் அம்மா. எனக்கு இடம் கிடைக்கல, இடம் கிடைக்கலம்மா. ஐயோ இடம் கிடைக்காத இந்த பாவி நான் என்ன பண்ண, நான் வாசலிலே பேணு போட்டேன். இந்த பாவி வந்த புதுசுல இடம் கிடைக்காத வாசல்லையே பேணுட்டுக்கிறேன் அம்மா. நானு இவன் பக்கத்துல படுத்துருந்தானே, இவன் சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு, அத துவரம் பருப்பு ஒண்ணு, இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா.
ஏய் ஏய்
எங்க எந்த புராணத்திலேயாவது நாரதர் அடிச்சு பாத்துக்கிறீங்களா?
டேய் வாடா.
நான் இன்னும் சாவலாமா?
டேய், நானா செத்துட்டேன்,
போ, அழைக்கிறார் போ. என்னன்னு கேளு.
சாவல
நானா செத்துட்டேன். வாடா இங்க.
அடிக்கவா போறான்?
ஏய், அவர் அடிக்க மாட்டார் உன்னை.
உனக்கு என்னைக்குடா ஏமா வருவான்
டேய்,
வருவேன்
என்னன்னு கேளு போ.
நானா செத்துட்டேன், நானா செத்துட்டேன்.
பார்?
என்ன
ஒரு ரவுடி சாமியார் ஆகலாம், ஒரு சாமியாரும் ரவுடி ஆகக்கூடாது.
ஆவலா ஆகக்கூடாது.
உம்மால கொலை கேஸ்
ஏய் ஏண்டா என்ன சொன்ன? நானா செத்துட்டேன். என்ன முறைக்கிற?
மனசுல ஓடிங்குது. கடை வெட்டி உடிச்சாங்களே, போ சொல்ல கொடுப்பாங்களா?
டேய்
கொடுக்க மாட்டாங்க.
டேய், நானா கறி சாப்பிடுறாங்க. டேய்
வாங்கி தரேன்டா, அழாதடா, வாங்கி தரேன்டா.
சாமி,
அமருங்க. அவன் இருக்கிறான் ஒரு விகடகவி.
டேய், நாரத மகமணி வந்திருப்பதே என் தம்பிக்கு தெரியாது.
என்னடா தூங்குறியாண்டா
உடனே சென்று என் தம்பியை பிறந்து
கொண்டு வா, சீக்கிரம் போ.
தம்பி?
ஏதோ வீரகாரி சத்தத்தை வந்திருப்பது யாருடா?
எப்பா ஊடு கொளுத்தி ஊடு கொளுத்தி வந்துக்கிறான்.
ஊடு பத்தியா புரியலையே.
ஆமா, உங்க தாயாதிகள்லாம் இருக்கிறதுக்கு அவன் தான் காரணம்.
காரணமா அவன் வரலாமாடாங்க?
ஒருத்தன் ஒருத்தவனா அழிச்சுக்கின்னு வரான். இப்போ உங்க அம்மா அஞ்சு அண்ணன் அண்ணன் தம்பிகளுக்கு தான் அழிவு ஏற்படுத்துறான்.
வரலாமா?
யார் வந்துக்கிறது தெரியுதா?
யாரவா?
அதான் ஊடு கொளுத்திய வீட்டை தேடி யாரு வருவான்?
யாரவா? யாரு?
வீடை தேடி பைனான்ஸ்காரன் தான் வரான்.
டேய் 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 டேய், நானே பையன் சொல்லுவேன், என்ன தேடி வருவானா?
என்ன எப்படி விடுவேன் பாரு. பைனான்ஸ் விடுறவன்னா ஏன்டா இங்க ரெண்டரை லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன்?
வரவே கூடாதுங்க.
டேய் டேய் டேய்
ஓடுறா டேய், டேய், காடா காடா
டேய்
ஓடு.
ஓடிடுறா. உங்க அம்மா எங்க வந்தாலும் சூத்த கிச்சிருவான்.
ஏய், ஓடு கூட பொண்ணு
ஓடி
டேய்
வராங்க. நான் வந்து ஓடுறா அடி வர.
டேய், பாதி ராத்திரில எப்படி போறது நானு?
என்ன பேசுறான்?
கோவிந்தா நாராயணா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
வருவியா? கோழிக்கறிக்கு ஆசைப்பட்டுன்னு வருவியா? கூட்டுக்கு வருவியா?
பேசவே கூடாது.
செனார்லாம் அங்க வச்சு வாங்கல.
டேய், நானா புலால் பூசிக்கிறேன்? நானா கறி சாப்பிட்டேன்?
பாடியா காரியாடா.
ஏண்டா இந்த பாதி ராத்திரில எப்படி போறது நானு?
என்னப்பா என்னதா இவர் என்ன பாடி கீசாருன்னு பஸ் பாரு கேக்குறாரு.
பஸ் பேர் கொடு, பஸ் பேர் குடுறா. ஏட்டா
என்னப்பா ஆரம்பத்துல ஒரு பாட்டு ஆனந்த ஆனந்த நீ பாடின பாட்டுலாம் சோறு துணை சரியா போச்சு போ.
சரியா போச்சு. டேய், பஸ் பேர் குடுறா, நான் போறேன்.
என்னதா
பஸ் பேர் கொடு. பாதி ராத்திரில எப்படி போறது வீட்டுக்கு நானு?
பஸ் பாரு கேக்குறா.
முதல்ல சொல்லி தான் நின்று போயிருப்பேன்.
டேய் பணம் காயில கொடுத்தா தாண்டா
இப்ப எப்படி நான் போறது?
இல்லையா?
எப்படி போறது நான் சொல்லு.
பையில என்ன வச்சுக்கிறா?
என்ன இருக்கு?
ஒரு புடவைக்குதா எடுத்து கட்டிம்போ.
இருக்கு. ஆ
கவர்மெண்டான் பஸ்ல மகளிருக்கெல்லாம் பிரியான் மாட்டிக்கினேன். ஓராறான் புள்ளைய மரம்
நாராயணா கோவிந்தா.
உம்மால ஊரா முட்டு சாரு வை.
வரலாமாடா? வரலாமாடா?
சரி வந்துட்டேன் விடு.
வரவே கூடாது.
என்ன என்ன தண்டா என்னடா போன தாலி அத்தை பாரு சொல்லடா.
ஏண்டா நல்லதொரு நல்லதொரு உபாயத்தை உரைக்க வந்த அடிக்கிற நியாயமானது.
நல்லது.
நான் பார்த்துக் கொள்கிறேன், வாருங்கள்.